அம்மன் சுதா மேடம் அவங்களுடைய கணவர் ராமசாமி ஐயா அவங்க அதாவது திருப்பூர்லேருந்து வந்திருக்காங்க அவங்க வாசத்தில் நல்லா சிறப்பாக ஆரம்பத்துலேருந்து வாசத்தில் நல்லா பண்ணிட்டுருக்காங்க இது வரைக்கும் மேடையில் போய் எங்கேயும் பேசுறது இல்லை அப்படின்னாங்க ஆனால் பட் ஃபஸ்ட்டு மேடம் என் மேடாக பேசுறதுக்கான அழைக்கிது அவங்க ஆனால் அதாவது கேள்வி கேட்டால் பதிலெலாம் சொல்லுவாங்க ஆனால் இது வரைக்கும் பேசலைங்கிறது தான் உண்மையை தவிர ஆனால் பட் நீங்கள் என்ன கேள்வி வேணாலும் வாசத்தை பற்றி கேட்டிங்கன்னா பலன் சொல்லுவாங்க சரிங்களா ஐயா அவங்கள வருக வருக என வரவேற்கிறோம் அனைவருக்கும் வணக்கம் அகஸ்திர சோதிட அறக்கட்டளை அவங்க இந்த குழுவில் பேச எனக்கு அவர்களுக்கு நன்றி எனக்கு சொல்லிக் கொடுத்த குருமார்களுக்கும் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் வாஸ்து என்பது வாஸ்து பற்றி உங்களுக்கு எல்லாருமே தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் வாஸ்து கண்டிப்பாக வீட்டில் சரியான முறையில் இருந்தால் மட்டும் உங்களுக்கு நிம்மதியான தூக்கம் நல்ல போ போகிற இடத்துல ஒரு கலகலப்பு இது எல்லாமே வாஸ்தில் இதை அடங்கியிருக்குதுங்க நான் வாஸ்துல வந்து என்ன சொல்கிறேன்னா ஒரு வீட்டை பொறுத்தளவுக்கு சதரம் செவ்வகமாக இருக்க வேண்டும் அப்படின்னு நான் சொல்கிறேன்னுங்க ஒன்று ரெண்டாவது ஒரு வடகிழக்கு மூளை ஒரு பாதிப்பு ஏற்பட்டால் அந்த ஆண்களுக்கு தலை சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை கண்டிப்பாக இருந்தே தீரும் அதே மாதிரி தென் தென்மேற்கு மூளையில் ஏற்பட்டாலும் கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஒரு லேடிஸை பொறுத்தளவுக்கு தென் தென்கிழக்கு பாதிப்பு ஏற்பட்டால் அடிக்கடி வயிறு பிரச்சனை ஒரு சிலருக்கு கற்பப்பை எடுத்திருப்பாங்க இப்படிலாம் இருக்குதுல்ல அவங்களுக்கு தென் கிழக்கில் க கண்டிப்பாக செப்டி டேங்க் இருக்கும் இப்படி பலன்தே இருக்குதுங்க மெயின் வந்து தென்மேற்கு மூலையும் வடகிழக்கு மூலையும் ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு வடகிழக்கு உங்கள் செல்வத்தை பொறுத்தளவுக்கு தென்மேற்கு தென்மேற்கு வந்து நான் யா ஒரு வீடு கட்டினாவே தனி காம்பவுண்ட் போடச்சுங்கன்னுங்க நான் உங்களுக்கு ஒரு வீட்டுக்கு தென்பர சைடு இன்னொருத்தர் வீடு கட்டுறாங்க அப்படின்னா அவங்க வந்து வாயு மூலையில் செப்டி டேங்க் போடுவாங்க நீங்கள் காம்பவுண்ட் போடலைன்னா அது உங்கள் குபேர மூலையில் செப்டி டேங்க் வந்ததாக அர்த்தமாயிடும் அப்போ அதனுடைய பாதிப்பு அடுத்த வீட்டினுடைய பாதிப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும் அவங்க வந்து தனி காமௌண்டு ஒவ்வொருத்தரும் பொதுக்காமவுண்டே ஆகாது அப்படின்னு நான் சொல்கிறாங்க தனி காமௌண்ட் போடணும் அப்போ தான் அடுத்த வீட்டினுடைய பாதிப்பு நம்மளுக்கு வராது ஒரு வீட்டுக்குள்ளே அட்டேச் பாத்ரூம் டாய் போட்டிங்கனாவே இருபது வருஷத்துலேருந்து முப்பது வருஷம் வாஸ்து அவுட்டு கண்டிப்பாக குறைஞ்சிருங்க ஆனால் இப்போ நடைமுறையில் இல்லாத பண்ண முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு நீங்கள் மற்றதெல்லாம் சரியா அமைச்சாலும் இந்த ரெண்டு அட்டேச்சு ரட்டுக்குமே சென்ட்ரல் கொடுத்துட்டிங்கனாவே அது வா இந்த குபேர மூலையில் இருக்கிறதுக்கு ஒன்று வாயு மூலையில் கொடுப்பீங்க அல்லது அக்னி மூலையில் கொடுப்பீங்க அந்த பெட்ரூம் ஒன்றும் பாதிக்காது இந்த வாயு மூலையில் இருக்கிறதுக்கு அந்த பெட்ரூமுக்கு குபேர முளைக்கு கொடுப்பீங்க இந்த ஜலமுளைக்கு வரும் ஜலமுளைக்கு வரும் அப்படி இருந்தால் மூலையில் இருக்கிற பெட்ரூம்ன்றது நம்ம மெயினாக இருக்கிறவங்க இருப்போம் நம்மளை பாதிக்காது இந்த வீ இந்த ரூம்ல இருக்கிறவங்களுக்கு பாதிப்பை கொடுக்கும் வாயுமலை பெட்ரூமை பொறுத்தளவுக்கு எப்போவுமே விருந்தினரை தே தங்க வைக்கணும் அல்லது நம்மளுக்கு பொண்கள் இருந்தால் கல்யாணம் ஆகிற பெண்களை தங்க வைக்கலாம் உதாரணத்துக்கு கேரளா எடுத்துக்கலாங்க அங்கே நிறையா வீட்டில் வடகிழக்கில் கிச்சன் இருக்கும் இருக்குங்களா அந்த வீட்டில் இருக்கிற ஆண்கள் ஒன்றும் வெளியூர் வெளிநாட்டில் இருப்பாங்க காரணம் இது அந்த மூலையில் வந்து இப்படி பண்ணு மாற்று பரிகாரம் வாயு கிச்சன் போய் அதில் கிழக்குனா நின்று சமையல் பண்ணுற மாதிரி கொடுக்கலாம் அல்லது அக்னி மூலையில் கொடுக்கலாம் வாய் மூலையில் போடலாம்ங்கய்யா அதில் வந்து கிழக்கு பார்த்து சமைக்கிற மாதிரி போடணும் தெருக்குத்து அப்படின்னு சொல்கிறாங்களேங்க தெருக்குத்து வந்து எந்த பகுதியில் தெருக்குத்து வந்தாலுமே கண்டிப்பாக அது பாதிப்பை கொடுத்தே தீரும் ஒரு ரோடு கண்டிப்பாக ஒரு ரோடு இருக்குது ரோட்டுக்கு அந்தட்ட இருக்கிறது பாதிப்பு கொடுக்காது நீங்கள் அதுக்கு அந்தட்ட ஒரு பெரிய மரம் வந்து உங்கள் வீட்டுக்கே வெளிச்சம் வராத சன்லைட்டு வெளிச்சமே வராத பாதி அப்படி வந்தால் உங்களுக்கு உடல் ரீதியாக தொந்தரவு கொடுக்கும் நம்ம ரோட்டுக்கு அந்தட்ட இன்னொருத்தர் கட்டுறாங்க அவங்க வந்து நிலவுக்கு நேர் வைக்கிறாங்கன்னா நம்ம மாற்ற முடியாது வாஸ்து பொறுத்தளவுக்கு எனக்கு அப்படி இல்லை ஏன் வந்து என்னங்கன்னா உங்கள் வீட்டின் நிலவு ஒரு நிறைய பழைய காலத்தை தொட்டிக்கட்டு வீடு இருக்குது பார்த்தீங்களா அதுலெல்லாம் வந்து ஜல சென்ட் பகுதியில் குரு ஒரேனு பகுதியில் நிலவு கொடுத்துருப்பாங்க அது வந்து கோயிலுக்குண்டான பகுதி அங்கே தான் கொடுக்கணும் கோயிலுக்கு அதை வந்து வீட்டுக்கு நம்ம தொட்டி தொட்டிக்கட்டு வீட்டில் எத்தனை ஒரு தலைக்கட்டு ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் இந்த வீட்டில் வாழ்ந்துருப்பாங்க அடுத்தது பையங்க வெளியூர் அப்படி அந்த வீடு ஒரு ஜெனரேஷன் அவ்வளோதான் அது மாதிரி இப்போ வடகிழக்கு மூலையில் தான் நிலவு கொடுக்கணும் மொழிஞ்சி குரு ஒரே சென்ற பகுதியில் நிலவு கொடுக்கக்கூடாது ரெண்டு கிச்சன் வடகிழக்கு மூலையில் இருக்கிறது பாதிப்பு கொடுக்கும் அந்த வாய் மூலையில் இருக்கிறது அதுக்கு பின்னாடி இருக்கிற கிச்சன் பாதிப்பு கொடுக்காது ரெண்டு கிச்சன் வரக்கூடாது முறையாக அவுட்டர் சைடில் கொடுக்கலாம் உள்ள ஒரே காம்பவுண்டு உள்ள வீட்டுக்குள்ளே ரெண்டு கிச்சன் கொடுக்கக்கூடாது ஒரு வீட்டுக்குள்ளேயே ரெண்டு அடுப்பு வைக்கலாமானா சரின்னு தான் சொல்லுவேன் அதை தவிர்த்து வேறு இடம் இல்லை அப்படின்னா எப்பவுமே நம்ம தெம்பர் சைடும் மேவர் சைடும் இடமே இல்லைன்னா கூட அட்லீஸ்ட் ரெண்டு அடியாவது இடம் சுத்தி விடணும் அப்படி இல்லைனா கூட ஒரு தோட்டம்னு வைங்க இடம் இருக்காது நம்மளுக்கு தேவையில்லை நம்ம தோட்டம்ங்கிறதுனால டெம்பர் சைடு அதை வச்சுட்டு வடவரும் கிழவரும் கண்டிப்பாக ஒரு கேப்பு இருக்கிற மாதிரி வேணுங்க நீங்கள் இந்த குத்தல் வர்றதுனால தள்ளி விட்டுட்டோம்னு சொல்கிறீங்க ம் அடுத்ததுங்கய்யா நான் சொல்ல தப்பாக நினைக்காதீங்க

வடகிழக்கு மூலையில் பெட்ரூம் கொடுக்கறது அடிஷ்னல் ரெண்டாவது மூணாவது பெட்ரூம் கொடுக்கலாம் மூணாவது தான் மெயினாக கொடுக்குறோம் மூணாவது பெட்ரூம் ஃபஸ்ட்டு பெட்ரூம் குபேர மூலையில் தான் இருக்கணும் மூணாவது அந்த வடகிழக்கு மூலையில் இருக்கிறது முதியோருக்கு உண்டான பெட்ரூம் அந்த வீட்டில் யார் மூத்தவங்களோ அவங்களுக்கு அது கரெக்டாக பொறுத்தளவுக்கு சாமீர் ரூம்பு வீட்டில் வேண்டாம் ஒரு செல்ப்பு உங்களுக்கு தேவையான படம் வச்சுக்கோங்க பூஜ ரூம்பா பெருசா வேண்டாம் அப்படியே பூஜ ரூம் போட்டாலும் கீழே ஸ்டெப்பு நிலவு இல்லாத போடுங்க இதெல்லாம் தான் சொல்றேன் உங்களுக்கு அவரவர் குலதெய்வம் இருக்குது போற கோயிலுக்குன்னு போறோம் அது வீட்டுல பெருசா பூஜ ரூம்ப பண்ண வேண்டாம் அப்படின்னு நான் சொல்றேன் எந்த மாதிரி அமைப்பு இருந்த தென்மேற்கு மூலையில ஒரு குளம் இருக்குது உங்கள் வீட்டுக்கு பின்னாடி அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பாதிப்பு கொடுக்கும் ஒன்று ஆமாம் பாதிப்பு கொடுக்கும் ஆமாம் வடவர் சைடு கிழவர் சைடு ஆறு ஓட எது குளம் இருக்கலாம் அதனால எந்த பாதிப்பும் கொடுக்காது நல்லதா ஆமாம் உங்கள் வீட்டுக்கு குபேரமுலையும் மேற்கு தெற்கு குபேரமுலை இந்த மூணு காம்பவுண்டு எடுக்காத தோட்டம் நீங்கள் அவுட் வில்லேஜில் இருக்கிற தோட்டம் ஒரு ஒரு ஏக்கராவில் இருக்குது அப்படின்னா எடுக்காது இருக்கலாம் அதனால் பிரச்சனை இல்லை சைட்டு அப்படிங்கும்போது கண்டிப்பாக காம்பவுண்ட் இருந்தால் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறது பிரச்சனை இல்லாத உங்கள் அவங்கனால உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது கண் ஆமாம் கீழே அஸ்தி வர கண்கள் போட்டிங்கன்னாவே பாதிப்பை தடுத்துரும் இப்போது உதாரணத்துக்கு தெரு பார்வை தெரு குத்துனா என்னங்கிறது ஈஸியாக எல்லாத்துக்கு தெரியும் தெரு பார்வை தெரியுமா தெரு பார்வை அப்படிங்கும்போது எ எஸ் மாதிரி இப்படி ஒரு பெண்டு அப்படிங்கும் போது ஒரு இருபது செகண்டுக்கு மேலே ஒரு லைட் விழித்து அந்த வீட்டில் பட்டால் அது தெரு பார்வை தெரு குத்துங்கிறது நேரடியாக ரோடு குத்து இதே டீ சங்க்ஷன் டி சங்க்ஷனை சென்டர் அந்த சைட்லேயே சென்டர் பகுதியில் அப்படி இருந்தால் அது கடை கட்டலாம் அந்த சென்டர் பகுதிக்கு ஒரு சில அந்த இடத்துல என்னென்ன பாயிண்ட் கொடுக்கலாம்னு இருக்குது அதை கொடுத்தா அந்த கடை சிறப்பாகத்தான் இருக்குது டீ சங்க்ஷன்லேயே கடை கட்டலாம் ஆனால் அந்த ரோடு குத்தலுக்கு அந்த டீ சென்டர் பகுதிக்கு அதுக்கு உண்டான ஒரு ரெண்டு அந்த இடத்த கொடுக்கலாம் அதை கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பாதிப்பு வராது வீட்டுக்கு முன்னாடி எனக்கு என்னை பொறுத்தளவுக்குங்க வடவர் சைடு கிழவர் சைடு காமூட்டுக்கு மேலே போகிற மரங்கள் எதுவும் வைக்க வேண்டாம் ஒன்று ரெண்டாவது முள் செடி இதுவாக மொத்தத்தில் உங்களுக்கு பிரீப்பட்ட மரம் வைக்கிறது கோயில் இருக்கிற மரத்தை தவிர்த்து மற்றது என்ன வேணுமோ உங்களுக்கு பிரீத்துக்கு பண்ணிக்கிங்கன்னு தான் சொல்கிறேன் எதுக்காக இப்போ ரோஸ் எல்லாம் வைக்க வேண்டாம்னா வீட்டில் ஒரு குழந்தை இருக்குது ஓ விளையாடுறது பிடிக்குதுன்னா அந்த முள்ளுக்குத்து முள் குத்து இது பண்ணுற உங்களுக்கு என்ன பிடிக்குதோ காமோடுக்கு மே மேலே போகாத மரங்கள் வச்சுக்கோங்க போகாத போகாது வளர்க்குறாங்க பண்ணலாங்க அவங்க திருப்திக்கு தான் ஆனால் முறைங்கிறது அதனால உங்களுக்கு வீடுக்கு டேமேஜ் ஆகுது ஆனால் அவர் அவர் இன்னைக்கு இது வேற வாஸ்துக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை சம்மந்தம் இல்லை ஆனால் தண்ணி மேல்நிலை தட்டி கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த தண்ணி வந்து உங்கள் வெயிட்டுக்கு மேலே ஒரு ஒரு ரெண்டடி மூணு அடி ஹைட் ஒரு காம்பவுண்டு அந்த பில்லர் மாதிரி கொடுத்து மேல்நிலை தொட்டி காட்டச்சுன்னு சொல்கிறேன் இதுதான் இப்போ ஏன்னால் நீங்கள் ஒரு குபேர மூலையில் படுத்திருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு மேலே எந்த தண்ணி இருக்கிற கருத்து அதுக்காகதான் ஒரு மூணு அடி அந்த ஸ்டெப் விட்டு இது பண்ணுற மாதிரி தென்கிழக்கு மூலையில் கிச்சன் போடுறீங்க அப்படின்னா அதே கு பெட்ரூம் வந்து குபேர மூளைக்கு அக்னியில் கொடுத்தீங்கன்னா அட்டாச்சு கிட்டதான் வரும் அது தனி இது உங்களுக்கு அதுல ஒரு இதனால உங்களுக்கு சுமல் வர்றது அப்படி இல்லாத பாத்துக்கிறது அது நம்ம சரி கட்டலாங்க ஆனா வீட்டுனுக்கும் மேல் உயரமா போகாத பாத்துக்கணும் அதுக்கு மேல போச்சுன்னா தொழில் நல்லா இருக்கு நம்ம வீட்டில் இருக்கிற சிரமம் சரி இதுவரைக்கும் பேச வாய்ப்பு அளித்த அனைவருக்கும் நன்றி வணக்கம் என்னோடய பேர் பிபிஎல் ராமசாமி திருப்பூருங்க ஃபோன் நம்பர் நைன் எயிட் ஃபோர் டூ த்ரீ எயிட் ஜீரோ செவன் த்ரீ ஒன் வாஸ்து வாஸ்து ஆலோசனைக்கு எனக்கு கால் பண்ணுங்கள் பிபிஎல் ராமசாமி நைன் எயிட் ஃபோர் டூ த்ரீ எயிட் ஜீரோ செவன் த்ரீ ஒன் வணக்கம் அதாவது நம்ம மீட்டிங்கில் வாஸ்து பற்றி பேசுகிறதுக்கு இது வரைக்கும் ஆள் தனிப்பட்ட முறையில் வந்ததில்லை இப்போ முதல் முறையாக அதாவது பிஎல் ராமசாமிங்களா பிபிஎல் ராமசாமி ஐயா அவங்க வந்து சிறப்பிச்சிருக்காங்க அந்த இடத்த வெட்டி இடத்தை பூர்த்தி பண்ணியிருக்காங்க அதன் அதன் நினைவாக அகத்திய ஜோயிட வித்தியால அறக்கட்ட சார்பில் இன்னொரு முறை கரகோசம் கொடுக்கும்படி கேட்டுக்கிறேன் அவங்க சிறப்பிக்க விதமாக ஐயா